வணக்கம், ஜெய்ஹிந்த். வாங்க நம்ம அரட்டை ஆப்புக்கு போலாம். உலகையே அதிர வச்சிட்டு இருக்கக்கூடிய நம்ம பாரத நாட்டோட ஆப், சுதேசி ஆப், அரட்டை ஆப். வெளிநாட்டு ஆப்பா இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு போட்டியா தினசரி லட்சக்கணக்கான பேரு டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆப் நம்மளோட அரட்டை ஆப். அதுக்கு காரணம் இதுல வாட்ஸ்அப்பை விட பல அட்வான்டேஜஸ் இருக்கு, ஃபீச்சர்ஸ் இருக்கு. முக்கியமா ரொம்ப சேஃப்டியான ஆப்பா இருக்கிறதுனால தான் லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு அதை டவுன்லோட் பண்ணிட்டு இருந்தா கூட பல பேருக்கு இதை எப்படி டவுன்லோட் பண்றதுன்றது தெரியல. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அரட்டை ஆப்பை நாம எப்படி டவுன்லோட் பண்றது, அதோட மினிமம் செட்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறத முழுக்க நம்ம இதுல பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க அரட்டை ஆப்பை டவுன்லோட் பண்ணுவோம், சுதேசிக்கு மாறுவோம். ஜெய்ஹிந்த். ஃபர்ஸ்ட்ல நம்ம மொபைல்ல வந்து பிளே ஸ்டோர் ஓபன் பண்ணுவோம். அந்த பிளே ஸ்டோர்ல போய் நம்ம சர்ச் பண்ணுவோம். இந்த சர்ச்ல போய் ARATTAI, இதுல நீங்க ARA அடிச்சாலே வந்துடும் அந்த அரட்டை ஆப்பு. ஒரு வாட்டி கூட நீங்க இதை பாருங்க. அந்த அதுல போய் ARATTAI அதான் அரட்டை. நீங்க ARA அடிச்சாலே கீழே வரும் பாருங்க, அரட்டை ஆப்னு இருக்கு. நீங்க அந்த அரட்டை ஆப்பை கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்துடும். ஆன்னு சொல்லி தமிழ்ல போட்டிருக்கோம். அதுல போய் இன்ஸ்டால் கொடுங்க. அந்த இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னாக்கா அது இன்ஸ்டால் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்ம போட்டிருக்கக்கூடிய சிம்மோட நெட்ஒர்க்கோட ஸ்பீடை பொறுத்து அவ்வளோ சீக்கிரமாவோ இல்லை மெதுவாகவோ டவுன்லோட் ஆகும். ஒன்ஸ் அது டவுன்லோட் பண்ணி முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நமக்கு வந்து அதில் ஓப்பன் கேட்கும். நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஆன்ற அரட்டை இருக்கு இல்லையா, அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணால் அது ஆ அப்படின்ற சிம்பிள்லேயே ஓப்பன் ஆகும். கீழே வந்து அக்ரி அண்ட் கண்டினியூ இருக்கும், அதை கொடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபோன் நம்பர் கேட்கும். வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய, நீங்கள் வாட்ஸ்அப் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பரை இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு ஓடிபி கன்ஃபர்மேஷன் கேட்கும். அந்த திருப்பி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த ஓடிபி வரும். ஓடிபி வரும், அந்த ஆட்டோமேட்டிக்காகவே ஓடிபி அதுலேருந்து அப்டேட் ஆகும் பாருங்க. அது அப்டேட் ஆன பிறகு கீழே வந்து வெரிஃபை கொடுக்கணும். வெரிஃபை கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ப்ரோஃபைல் ஓப்பன் ஆகும். அந்த ப்ரோஃபைலில் உங்களுடைய நேம் தப்பு இல்லாமல் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க. அந்த ஒருவேளை அதாவது எந்த நேம் வழியாக டிஸ்பிளேக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியணும்னு விரும்புறீங்களோ அந்த நேம் வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணணும். ஒருவேளை தப்பாக இருந்துச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை, திருப்பி அதை எடிட் கூட பண்ணிக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்ததுல ஒரு கேமரா சிம்பிள், அதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உங்களோட ப்ரோஃபைல் பிக்சர் நீங்கள் அதில் வச்சுக்கலாம். நேராக கேலரிக்கு போகும். அதில் அளவு கேட்கும், அளவு கொடுத்துக்குங்க. இதுவுமே don't allowed கொடுத்துறாதீங்க இப்போதைக்கு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பிக்சரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல எப்படி டிபி வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் டிஸ்பிளே பிக்சர். அந்த ப்ரொஃபைல் பிக்சர்னு வச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட் கொடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்தது கண்டினியூ கேட்கும். அந்த கண்டினியூ நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கண்டினியூ நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது நேராகவே சேட் ரூமுக்கு அதில் கான்டாக்ட்ஸ் எல்லாம் சிங்க்ரனைஸ் கேட்கும். அது ஸ்கிப் கொடுக்காம ஓகே கொடுக்கணும் எப்பவுமே. அதில் நம்ம ஸ்கிப் கொடுத்துட்டோம் அப்படின்னா கான்டாக்ட்ஸ் எதுவும் டிஸ்பிளே ஆகாது. அப்படி இப்போ நீங்கள் சேட் ரூமில் போய் சைடில் ஒரு ப்ளஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணால் யாரெல்லாம் வந்து அந்த அரட்டை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுடைய நேம் எல்லாம் வந்துடும். அதில் ஒரு நேமை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் பண்ண உடனே சே ஹலோ அப்படின்றது சே ஹலோ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் போயிடும். அது கீழே பாருங்க, வாட்ஸ்அப்பில் இருக்கிற மாதிரியே எல்லாமே இருக்கும். அதில் ஈமோஜிஸ் இருக்கும், அதில் கார்ஸு, ஃப்ளாக்ஸு, ஃப்ரூட்ஸு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. அதில் இந்த மாதிரி அட்வான்ஸாக கூட ஒன்று ரெண்டு விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. அந்த கீழே பாருங்க, அதில் உள்ள எல்லா ஈமோஜிஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, எதுவுமே மிஸ் ஆகாது. வாட்ஸ்அப்பில் இருக்கிற மாதிரி அத்தனையும் அதிலேயே வந்துடும். நீங்கள் அதில் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது வாட்ஸ்அப்போட நல்லா அழகாக இருக்கும் இது. அதுக்கு அடுத்தது நீங்க அதுக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரிஸ் இருக்கு. சாட்ஸுக்கு அடுத்தது ஸ்டோரிஸ். ஸ்டோரிஸ் என்ன அப்படின்னா வாட்ஸ்அப்ல என்ன ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதுதான் இங்க ஸ்டோரிஸ் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அதுல எடிட்டிங் இருக்கு, போட்டோ வேணா செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம், இப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தது மீட்டிங்ஸ், கூகுள் மீட் மாதிரி இருக்க விஷயங்களை இங்க நாம பண்ணிக்கலாம். மீட்டு பண்ணக்கூடிய ஷெட்யூல் பண்ணிக்கலாம், மீட்டிங் ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தது கால்ஸ். கால்ஸில் பார்த்தீங்கன்னா வீடியோ கால்ஸ் இருக்கு, வாய்ஸ் கால்ஸ் இருக்கு. இதில் எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் சேட்ஸில் மேலே போனீங்கன்னா இடது பக்கம் ஒரு 3 கோடு இருக்கு. அதில் வந்து ரெட் கலர் பாயிண்ட் இருக்கு பாருங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னாக்கா ஒரு அது வந்து அப்டேஷனுக்கு வரக்கூடியது. அதை வந்து கிளிக் பண்ணிடணும் எப்பவுமே அந்த ரெட் கலர் பாயிண்ட்டை நீங்கள் அது அப்டேஷன் ஆகும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அதில் செட்டிங்ஸில் எதுனா போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த நம்முடைய செட்டிங்ஸில் பர்சனலைசேஷன் எடுத்தீங்கன்னாக்கா அதில் வாய்ஸ் மெசேஜ் கன்ஃபர்மேஷன் இருக்கு. அது எப்படி அதை ஆன் பண்ணிக்கணும். அது எப்படின்னாக்கா நீங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் யாருக்கு அனுப்புறீங்கன்னாக்கா அந்த நீங்க ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு நீங்க சென்ட் கொடுத்தா அது சென்ட் ஆகாது, திருப்பி கன்ஃபர்மேஷன் கேட்கும். இப்போ நமக்கு ஓகே இந்த ஆடியோ கரெக்ட் தான் அப்படின்னாக்கா நம்ம அனுப்பிக்கலாம். அதுக்கு தான் அந்த இது கொடுத்துருக்கிறது. அதுக்கு அடுத்தது நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்ல உங்களுக்கு குரூப்லையோ இல்லை வாய்ஸ் கால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே உங்களுக்கு தேவையான இது செட் பண்ணிக்கலாம். பாட்டு என்ன பாட்டு வேணும், என்ன ரிங்டோன் வேணும் அப்படிங்கிறத நீங்க வந்து செட் பண்ணிக்க முடியும். என்ன அதுல உங்களுக்கு என்ன ரிங்டோன் வேணும் அப்படிங்கிறத செட் பண்ணிக்க முடியும். மெசேஜுக்கு, குரூப் கால்ஸுக்கு, பர்சனல் கால்ஸ், வாய்ஸ் கால்ஸுக்கு எல்லாமே நீங்க செட் பண்ணிக்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றையுமே வைப்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதிகபட்சம் வைப்ரேஷன் ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லது. அது ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நம்ம வைப்ரேஷனை ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லது. அது வைப்ரேஷன் ஆஃப் பண்ணக்கூடிய மெத்தட் இப்படிதான். இது வாட்ஸ்அப்ல இருக்கிற மாதிரி தான் இதுலயும் இருக்கு. நோட்டிபிகேஷன்ஸுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்பியரன்ஸ் இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா கலர், இந்த தீமோட கலர் வந்து மாத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நைட் மோட் இருக்குல்ல, அதை டிசேபிள் பண்ணிக்கங்க.
டே மோட்ல இருக்கும். அப்புறம் அந்த கலர்ல நான் காவி கலர் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்க, அந்த சாட் போர்டில் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் அனுப்புற மெசேஜ் எல்லாமே அந்த காவி கலர்ல போகும். ஹலோ பாருங்க, முன்னாடி ப்ளூ கலர்ல இருந்தது, இப்போ காவி கலர்ல இருக்கு. அப்படி நம்ம அதில் என்ன கலர் வேணாலும் நம்ம மாத்திக்கலாம். அதுக்கடுத்து சாட் பேக்ரவுண்டுன்னு கீழே இருந்தது இல்லையா, அந்த சாட் பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க அதோட பேக்ரவுண்டை நீங்க எப்படி வேணாலும் என்ன கலர்ல சேஞ்ச் பண்றீங்களோ அந்த கலருக்கு பின்னாடி சாட் பேக்ரவுண்டு வந்துடும். அப்படி நம்ம அதுல எது வேணாலும் நம்ம மாத்திக்கலாம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆல் டைரக்ட், அதுக்கப்புறம் வந்து குரூப்ஸ்ன்னு இருக்கும். நீங்க குரூப்ஸ் கிரியேட் பண்ணாக்கா அந்த குரூப்ஸ்ல போனீங்கன்னா அதுல எந்தெந்த நேம் இருக்கோ அந்தந்த நேம், எந்தெந்த நேம் உங்களுக்கு குரூப்ஸுக்கு வேணுமோ அதுல நியூ குரூப் செலக்ட் பண்ணி அந்த நேம் எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணிக்கலாம், குரூப்புக்குள்ள ஆட் பண்ணி கொண்டு வந்துக்கலாம். ஒரு குரூப்பு புதுசா நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம். இது சேம் வாட்ஸ்அப்ல இருக்கிற மாதிரி தான் இதோடைய அந்த குரூப் கிரியேட் பண்ணக்கூடிய மெத்தடும் இதுல அப்படிதான் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பல பேர் அரட்டை ஆப் ஓபன் பண்ணுவாங்க, ஆனா கான்டாக்ட் எதுவுமே வெளியே தெரியாது. நீங்க பிளஸ்ல போனா கூட கான்டாக்ட் தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கான்டாக்ட்ஸ் சிங்கர்னைஸ் கொடுக்கணும், அளவு கொடுக்கணும். கான்டாக்ட்ஸ் வந்து அளவு பயன்படுத்துறதுக்கு அலவுட் கொடுக்கணும். அளவு கொடுக்கலனாக்கா அது கண்டிப்பா வராது. இப்போ உங்களுக்கு அரட்டை ஆப்பை எப்படி ஓபன் பண்றது, அதனுடைய மினிமம் செட்டிங்ஸ் என்னன்றதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. எல்லாருமே அரட்டை ஆப்புக்கு மாறுவோம், சுதேசி ஆப்புக்கு மாறுவோம். ஜெய்ஹிந்த்.